விஷ்ணுபதி புண்ணிய காலம்.
இந்த இலை கிடைச்சா விட்டுடாதீங்க, விபரீத ராஜயோகம் உருவாகும். அது எப்படி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன, நம்ம கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள்.
உத்திராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல தாங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர்த்துக்கு இப்போல்லாம் தெரியறதே இல்லை. சிலருக்கு ஒரு வருஷத்தில் வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த 4 நாட்களும் சூரியன் ஒரு குறிப்பிட்ட 4 ராசிகளை கடக்கும்போது வரக்கூடியது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 1 நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமையில வந்திருக்கு. இன்றைய நாள் நீங்கள் மறக்காம கடைக்கு போனீங்க அப்படின்னா கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. அதே போல் கோவிலுக்கும் துளசி வாங்கி கொடுங்க. வீட்லையும் துளசி வாங்கிட்டு வந்து அன்றைய தினம் வீட்டில் உள்ள பெருமாள் சிலைக்கு கட்டாயமாக வைத்து வழிபடுங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது அதிகாலை 1:30 மணியில இருந்து 10:30 மணி காலையில் அது வரையும் இருக்குது. கிட்டத்தட்ட 9 மணி நேரம் இந்த புண்ணிய காலம் இருக்குது. இந்த 9 மணி நேரத்தில் நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். காலையில் 10 மணிக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சிடுங்க.
பெருமாள் கோவிலில் நம்ம இன்றைய நாளில் பெருமாளை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதற்குனே ஒரு முறை கொடுத்துருக்காங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம எப்படி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் பெருமாள் கோவில் போனதும் என்ன பண்ணணும், போகிறப்பே நீங்கள் பூவை வாங்கிட்டு போயிடுங்க. 27 பூக்கள் இருக்கிற மாதிரி எந்த பூவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கிற பூவை வாங்கி வச்சுக்குங்க. காலையில் உங்களுக்கு 5 மணிக்கு காலையில் கோயில் திறந்தாலும் 6 மணிக்கு கோவில் திறந்தாலும் இந்த நாளில் நீங்கள் போனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராக மாற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி நம்ம பெருமாளை வழிபடுவதனால இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 27 பூக்களை எடுத்துக்கிட்டு நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிடுங்க. நான் தான் சொல்லிட்டேன், எந்த பூவாக இருந்தாலும் சரி. பெருமாள் கோவிலில் கொடிமரம் இருக்கு இல்லையா, அந்த கொடிமரத்தையும் சேர்த்து கோவில் உள்பிரகாரமாக இருந்தாலும் சரி வெளிப்பிரகாரமாக இருந்தாலும் சரி நீங்கள் 27 முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை சுற்றி வர்றப்பையும் ஒரு பூவை கொடிமரத்துக்கிட்ட வச்சிருங்க. இது மாதிரி 27 முறை வலம் வந்து நீங்கள் அதற்கு பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட பெயர்களை சொல்லி துளசி, தேங்காய், வாழைப்பழம், பூவு இதை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை நீங்கள் சொல்லி ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் அந்த பூவை அந்த கொடிமரத்துக்கிட்ட வச்சுட்டு இது மாதிரி அர்ச்சனை பண்ணிட்டு திரும்புங்க.
இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதும் சூரியனோடு தொடர்புடையது. சூரியன் வந்து இந்த 4 ராசிகளை கடக்கும்போது வரக்கூடிய காலம்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு நம்ம சொல்கிறோம். காலையில் 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சிடணும். ஏன்னா அதற்கு பிறகு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இல்லை. விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கும் இந்த வெள்ளருக்கு இலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரத சப்தமி அன்று தானே இந்த வெள்ளருக்கு இலையை பயன்படுத்துவாங்க, இந்த நாளுக்கு எதற்கு அப்படின்னு யோசிப்பீங்க. ரத சப்தமி அப்படிங்கிறது என்ன? அதை மகசப்தமின்னு சொல்லுவோம். அதாவது சூரியனுடைய ரதமானது மாசி மகத்தில் சப்தமி திதியில பிரவேசிப்பதை தான் அதை சொல்கிறோம். அதாவது சப்தமி அப்படின்னா ஏழும்போம். 7 குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் சூரியன் வந்து ரதத்தில் வலம் வருவதை தான் ரத சப்தமி அப்படிங்கிறோம். சூரிய பகவான் வந்து தெற்க மகர ரேகையில இருந்து வடக்க இருக்கக்கூடிய கடக ரேகை நோக்கி பயணிக்கக்கூடிய 6 மாத காலம், இதை தான் ரத சப்தமின்னு சொல்கிறோம். இப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலையும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ரிஷபம், கும்பம், விருச்சிகம், சிம்மம் இந்த ராசிகளை கடக்கும்போது தான் இந்த புண்ணிய காலம் வருது. இந்த அர்க்க பத்திரம் அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா, அர்க்கம் அப்படின்னா சூரியனை குறிக்கக்கூடியது, பத்திரம்னா இலையை குறிக்கக்கூடியது. அர்க்க பத்திரம் அப்படிங்கிறது சூரிய பகவானுக்குரிய இலை. சூரியன் வந்து இந்த ராசிகளை கடக்கும்போது வரக்கூடிய காலத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம். அதனால சூரிய பகவானுக்கு உரிய இந்த அர்க்க பத்திரம் அப்படிங்கக்கூடிய இந்த வெள்ளருக்கு இலையை இந்த நாளில் நம்ம பயன்படுத்துகிறோம்.
வெள்ளருக்கு இலை, வெள்ளருக்கு பூ, வெள்ளருக்கு தண்டு, வேறு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தன ஆகாஷண சக்தியை உடைய ஒரு பொருட்கள். எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் போறீங்கனாலும் சரி, இது இன்னைக்கு மட்டும் நீங்கள் செய்யணும்னு இல்லை, அந்த காரியம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னாலும் நீங்கள் போகிற இடத்துல ஏதாவது உங்களுக்கு பகை வருது, எதிரிகளால் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த பகை உங்களை அணுகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இலையை வச்சு இப்படி நம்ம வசியம் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. மற்றவர்களோட பகையால், எதிரிகளோட சூழ்ச்சியால், இல்லை எதிர்மறை சக்திகளினால் எந்த தாக்கமும் நமக்கு வந்து சேராது. சரி, நமக்கு இப்போ தேவைப்படுவது ஒரு எருக்க இலை. அந்த இலையை பறிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மானசீகமாக அந்த எருக்க செடிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அதற்கு பிறகு நன்றி தெரிவித்து அந்த இலையை பறிக்கணும். என்னுடைய தேவைக்காக உன்னை பறிக்கிறேன், என்னை மன்னிச்சிடு, எனக்கு இதனால் நன்மை ஏற்பட செய் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலையை பறிக்கணுமா. அந்த இலையை பறித்து அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தமாக கழுவிட்டு அந்த மேல் இது இருக்கு இல்லையா, அந்த மேல் பக்கம் அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இதை வச்சு வைங்க.
அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. நுனி பகுதி நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படி வச்சுட்டு அதில் வந்து ஒரு அகல் விளக்க வைங்க. அதில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்போ நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ, இப்போ உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வருமானம் வரணும் அப்படின்னா எனக்கு 1 லட்சம் ரூபாய் வருமானம் வர வேண்டும், சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படின்னு 3 முறை சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா சீக்கிரம் எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படின்னு 3 முறை சொல்லணும். நீங்கள் எதுவுமே நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. எதிர்மறை வார்த்தைகளே வராமல் எதையும் வேண்டுங்க. அது மாதிரி வேண்டிட்டு அதை மேலே இருக்கக்கூடிய அகல் விளக்கு 1 மணி நேரம் ஏற்றி வைத்து எரிய வேண்டும். அதற்கு பிறகு அந்த விளக்கை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பித்தளை தட்டில் எடுத்து வச்சிருங்க. அந்த வெள்ளருக்கு இலையோ அல்ல ஊதா நிற இலையோ அதில் இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தோடு அந்த எருக்க இலையை வந்து மடிச்சிருங்க. மடிச்சிட்டு ஒரு மஞ்சள் துணியில் வச்சு அதை வந்து நல்லா எண்ணெய் ஏதாவது இருந்ததுன்னா தொடச்சிட்டு அதற்கு பிறகு மஞ்சள் துணியில் வச்சு அங்கேயே வச்சிருங்க, சாமிக்கிட்டேயே வச்சிருங்க. அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து அந்த மஞ்சள் துணியில் இருக்கிறத சின்ன துணியாக இருந்தது அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் எடுத்து பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கிட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா கூட அதை எடுத்துக்கிட்டு போகலாம். இது மாதிரி நம்ம செய்யறப்ப நம்மளுடைய நியாயமான செயல்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். நமக்கு பகைங்கிறது கூட எந்த இடத்துலையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பழசை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த நாணயத்தை வந்து நீங்கள் கேஷ்பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு வாங்க. நிறைய காயின் சேர்ந்துருச்சு, ஒரு 10 காயின் 20 காயின் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதை உண்டியலில் போடுங்க. இல்லை அதில் ஏதாவது பொருள் வாங்கி அதை இல்லாத ஏழை எளியவருக்கு உணவாக வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி செய்யலாம். ஆனால் மற்ற செலவுக்கு காய்கறி வாங்குறதுக்கு உங்கள் வீட்டு தேவைக்காக அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.